வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, நான் தான் உங்கள் கிராம விவசாயி பேசுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அருமையான பதிவோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கூடவே பெல் ஐக்கான் ஆலில் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம தினமும் போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றதே உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Mahindra nel ரகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். Mahindra MPR ஆறு ஜீரோ ஆறுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ நடுத்தர விவசாயிகளாகட்டும், இல்லை பெரிய விவசாயிகளாகட்டும், இல்லை குறுகிய விவசாயிகளாகட்டும், இந்த நெல் ரகத்தை தெரியாத விவசாயிகளே இருக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் அதிகப்படியான விலை போகக்கூடிய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த Mahindra MPR ஆறு ஜீரோ ஆறுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம். இந்த நெல் ரகத்தோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூறு நாள்லேருந்து ஒரு நூற்றி பத்து நாளுக்குள்ளே உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். ஒரு ஏக்கர் நடவு செஞ்சுருந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பது மூட்டையிலேருந்து ஒரு நாற்பத்தைந்து மூட்டை வரைக்கும் நீங்கள் மகசூல் எதிர்பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா நடுத்தர சன்ன அரிசி வகையை சார்ந்த ஒரு நெல் ரகங்க. ஒரு ஏக்கர் நடவு செய்வதற்கு எவ்வளோ விதை நெல் தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபது கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. நீங்கள் ஒரு ஏக்கர் நடவு செஞ்சிடலாம். சன்ன ரகம்ன்றதால இருபது கிலோவே போதுமானது. நேரடி நெல் விதைப்புக்கு உங்கள் பத்து கிலோ இருந்தாவே போதுமானது. கண்டிப்பாக அதுக்கு மேலே நீங்கள் தேவைப்படாது. ஸோ இதுவே நீங்கள் மிஷின் நடவு செஞ்சீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. உங்களுக்கு மிஷின் நடவு கரெக்டாகவே இருக்கும். இது ஒரு குறுகிய கால நெல் ரகம்ன்றதால நீங்கள் உர செலவு பார்த்தீங்கன்னா மிகவும் கம்மியாகும். நடவு செய்யும் பருவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா, பின் சம்பா, நவரை, குறுவை ஆகிய நான்கு பட்டங்களையும் இந்த நெல் ரகத்தை நீங்கள் தேர்வு செஞ்சு பயிர் பண்ணலாம். உங்களுக்கு நல்ல மகசூல் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அது மட்டும் இல்லாமல் இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சமையலுக்கு மிகவும் அருமையான ஒரு நெல் ரகம். ஸோ சமையலுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு நெல் ரகத்தை பார்த்தீங்கன்னா கசக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அரிசி பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு பிரச்சனை பார்த்தீங்கன்னா இந்த அரிசிக்கு இருக்காது. நல்லாவே சன்னமாக இருக்கும். அதனால் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். ஸோ நீங்கள் சாப்பாட்டுக்கு பயன்படுத்த போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா Mahindra MPR ஆறு ஜீரோ ஆறுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகத்தை நீங்கள் பயிர் பண்ணலாம். உங்களுக்கு நல்லாவே இருக்கும். நடவு செய்யும் முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுபத்தைந்து கிலோ நெல்லின் விலை எவ்வளோ போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் ஒரு ஆயிரத்தி இரநூறுவாலேருந்து ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறுவா வரைக்கும் விற்கக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. இதுவே ஒரு கிலோ நெல்லின் விலை எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபது ரூபாயிலிருந்து ஒரு முப்பது ரூபா வரைக்கும் அதிகபட்சமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆயிரம் நெல்மணிகளின் எடை எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலு கிராம் கிடைக்குங்க. நெல் வயலின் தன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர குட்டை நெல் ரகம் தாங்க. நடவு செய்யும் முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நாற்று விட்டு இருபத்தி ரெண்டு நாள்லேருந்து இருபத்தெட்டு நாளுக்குள்ளே நீங்கள் நடவு செஞ்சிடணும். ஸோ இதுவே மிஷின் நடவு செய்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு நாள்லேருந்து ஒரு இருபத்தஞ்சு நாளுக்குள்ளே நீங்கள் நடவு செஞ்சிடணும். நோய்த்தன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை தத்து பூச்சி எதிர்ப்பு சக்தி உடையது. அது மட்டும் இல்லாமல் அதிக தூர் கட்டும் திறன் பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. சன்ன ரக அரிசியை தரும் இந்த நெல் ரகம். அது மட்டும் இல்லாமல் முன்னாடி சொன்ன மாதிரியாக தான் நீங்கள் ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களாகட்டும் இல்லை தனியார் வியாபாரிகளாகட்டும் இந்த நெல் ரகத்தை விரும்பி வாங்கக்கூடிய அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகம் ரொம்பவே அருமையான நெல் ரகம். அது மட்டும் இல்லாமல் ஒரு நெல் கதிரில் எவ்வளோ நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தி ஐம்பது நெல்மணியிலேருந்து ஒரு முந்நூறு நெல்மணிகள் வரைக்கும் இது காணப்படும். நெல் கதிர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெருசாக வரும். அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான மகசூல் கிடைக்கும் வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் இந்த நெல் ரகத்தை பயன்படுத்தல பயன்படுத்தி விவசாயம் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இதற்கு உரம் மேலாண்மையில் முக்கியமாக நீங்கள் செயல்படணும். ஸோ மற்ற நெல் ரகங்களுக்கு செயல்படுற மாதிரி இதில் செயல்படக்கூடாது. இது பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே தூர் வெடிக்கும் தன்மை இருக்கிறதால உங்களுக்கு கரெக்டான பருவங்களை நீங்கள் கரெக்டான உரங்களை கொடுக்கணும். இது பார்த்தீங்கன்னா நடவு நாள்லேருந்து நாற்று விட்ட நாள்லேருந்து அறுவடை நாள் வரைக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா கால்குலேஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் இருபத்தொன்று டு நாற்பத்தொரு நாட்களில் நீங்கள் கிளைக்கும் உரங்கள் தான் கொடுத்துடணும். ஸோ நாற்பத்தி மூணு டு ஐம்பத்தி மூணு நாளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தூர் பட்டிங்கன்னா வெடித்து வந்து இந்த தொண்டை உருட்டும் பருவம்னு சொல்லுவாங்க. அந்த பருவங்களை நீங்கள் அமோனியம் சல்பேட்டும் ப்ளஸ் பொட்டாசியமும் கொடுக்கணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் நீங்கள் இருக்கிற கதிர் வரகிற நெல்மணிகள் எல்லாமே உங்களுக்கு முத்தி நல்லா பால் ஏறி உங்களுக்கு நெல் ரொம்பவே வெயிட் வரும். அது மட்டும் இல்லாமல் நல்ல கலர்கள் கிடைக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா ஒழுங்குமுறை விற்பனை கூட ஆகட்டும் இல்லை தனியார் வியாபாரிகளாகட்டும் நல்ல விலை கொடுத்து எடுக்க ரொம்பவே வாய்ப்பு இருக்குது. அதனால் கண்டிப்பாக கதிர் வருங்காலங்கள் அமோனியாவும் இந்த பொட்டாசியம் கொடுக்கணும். ஸோ தாய் சத்து, மணி சத்து, சாம்பல் சத்து. ஸோ இந்த சாம்பல் சத்து எல்லாத்தையுமே அந்த உரங்களில் இருக்குது. So ammonia plus potash. So இந்த அளவு கரெக்டாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த பிக்சரை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வச்சுக்கணுன்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஏடிடி முப்பத்தி ஏழு நடவு செய்யும் முறையை பற்றியும் அதனோட பூ உரங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நெல் நடவு முதல் அறுவடை வரைக்கும் உங்கள் உரம் மேலாண்மை பற்றி உங்களுக்கு டவுட் இருக்குது. ஸோ அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் உரம், இரண்டாம் உரம், மூன்றாம் உரம், நான்காம் உரம் வரைக்கும் நம்ம டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியிடப்பட்ட புதிய மூன்று நெல் ரகங்களை பற்றி நம்ம வீடியோ பதிவிட்டிருக்கோம். ஸோ அந்த நெல் ரகத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அந்த நெல் ரகத்தை பற்றி நீங்கள் பயிர் பண்ண போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் வருகிற குறுவை பட்டத்திற்கு ஏற்ற மூன்று நெல் ரகங்கள், அதாவது சிறந்த மூன்று நெல் ரகங்களை நம்ம பட்டியலிட்டிருக்கோம். அந்த நெல் ரகத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்கள். இந்த அனைத்து வீடியோக்கான லிங்க்கும் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்காக கொடுக்குறேன். மறக்காமல் கிளிக் பண்ணி ஜாயின் பார்த்துக்குங்க. ஸோ ரொம்பவே உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான விவசாய வீடியோவுக்கு கிராம விவசாய விலாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் அருகாமையில் இருக்க நெல் விவசாயம் பண்ணுற விவசாயிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. ரொம்பவே அவருக்கும் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆலில் செட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் சோசியல் மீடியாவில் நீங்கள் இணையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதனோட லிங்க்கும் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Facebook link, Instagram link, Telegram link and WhatsApp link. இதில் நீங்கள் எதில் வேணாலும் ஜாயின் பண்ணிக்கிங்க. எங்கே வந்து கொஸ்டின் கேட்டாலும் நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் அதனோட லிங்க்கும் பார்த்தீங்கன்னா நான் பயோவில் கொடுக்குறேன், மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கிங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைய மார்க்கெட் நிலவரம், அதாவது ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களை விலைவாசிகளை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலில் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லியான விலைவாசிகளை பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனல்லையும் நம்ம ஃபேஸ்புக் சேனல்லையும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப்லேயும் பார்த்தீங்கன்னா பதிவிட்டு தான் இருக்கும் பதிவிட்டுட்டு தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் கிராம விவசாயி. Thank you, bye, tata.